நமது உடலிலிருந்து வியர்வை வெளியேறுவது ஒரு சாதாரண செயலாக நமக்கு தோன்றலாம். ஆனால் அதன்பின் இருக்கும் அறிவியல் பிரம்மாண்டமானது. நமது உடலில் சுரக்கும் ஒரு துளி வியர்வையை மட்டும் வைத்து நமக்கு இருக்கும் உடல் உபாதைகளை கண்டறிவது சாத்தியமே. பிறந்தது முதல் நம் உடலில் நிகழும் பல உடற்செயல்களில் ஒன்று வியர்த்தல். இது அவசியமும் இயற்கையுமான உடலின் தன்னிச்சையான செயல் ஆகும். இருப்பினும் காலநிலை, arokiyam, உடல் எடை உள்ளிட்ட சில காரணிகளை பொறுத்து ஒவ்வொருவருக்கும் வியர்த்தலின் அளவு மாறுபடுகிறது. பொதுவாக கடினமாக உழைக்கும் பொழுதும் உடற்பயிற்சி செய்யும் பொழுதும் வியர்வையின் அளவு அதிகரிக்கிறது. அதீத உணர்ச்சி வெளிப்பாடு, மன அழுத்தம் முதலிய காரணங்களாலும் வியர்வை அதிகரிக்கிறது. வியர்த்தலின் அடிப்படையே உடலின் அதிகப்படியான வெப்பத்தை குறைத்து சராசரி உடல் வெப்பநிலைக்கு உடலை கொண்டு வருவதுதான். உடலின் சராசரி வெப்பநிலை முப்பத்தி ஆறு புள்ளி ஐந்திலிருந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் ஆகும். அதாவது தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஏழிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஐந்து சென்டிகிரேட் ஃபாரன்ஹீட் ஆகும். ஆரோக்கியமான உடற்செயல்களுக்கு இந்த வெப்பநிலை அவசியம். இருப்பினும் முன்னர் பார்த்தது போல் கடின உடல் உழைப்பு, அதிகப்படியான உணர்ச்சி வெளிப்பாடு முதலிய செயல்களின் மூலம் உடலின் சராசரி வெப்பநிலை சற்று உயர்வடைகிறது. அப்படி அதிகரித்த உடல் வெப்பத்தை வியர்வையானது தணிக்கிறது. அதிகரிக்கும் வெப்பத்தை உடல் எப்படி உணர்ந்து வியர்வையை சுரக்கிறது? எல்லா செயல்களையும் கட்டுப்படுத்தும் மூளையின் மூலம்தான் இது சாத்தியப்படுகிறது. குறிப்பாக மூளையில் இருக்கும் வெப்ப உணர் நரம்புகளின் மூலமாக உடலில் அதிகரிக்கும் வெப்பத்தை மூளை கண்டுபிடிக்கிறது. உடனே இந்த தகவலானது தோலின் அடிப்புறத்தில் இருக்கும் எக்ரைன் மற்றும் அப்போகிரைன் வியர்வை சுரப்பிகளுக்கு அனுப்பப்படுகிறது. உடனே இச்சுரப்பிகள் வியர்வையை சுரக்கின்றன. பொதுவாக உணர்ச்சியின் மூலம் உள்ளங்கை, நெற்றி, உள்ளங்கால், அக்குள் போன்ற பாகங்களில் வியர்வை சுரக்கிறது. உடல் வருத்தம் காரணமாக உடலின் எல்லா பகுதிகளிலும் வியர்வை சுரக்கிறது. வியர்வையில் பல வேதிப்பொருட்கள் உள்ளன. வியர்வையின் பெரும் பகுதி நீராகும். இதனைத் தவிர சில கனிம உப்புக்கள், லாக்டிக் அமிலம், யூரியா போன்றவைகளும் வியர்வையில் குறைந்த அளவு இருக்கின்றன. கனிம உப்புகளின் அளவு பல காரணிகளை பொறுத்து மாறுபடுகிறது. இருப்பினும் சோடியம், பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் முதலிய கனிம உப்புக்கள் பொதுவாக வியர்வையில் இருக்கின்றன. இவைகளைத் தவிர மிக மிக குறைந்த அளவு இரும்பு, காப்பர், துத்தநாகம் உள்ளிட்ட உலோக அயனிகளும் வியர்வையின் மூலம் வெளியேற்றப்படுகின்றன. இதேபோல் உடம்பில் இருக்கும் தேவையற்ற கழிவுகளை வெளியேற்றுவதில் முக்கிய பங்கு வகிப்பது சிறுநீரகமும் ஆகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.